ஏங்க ஒரு நிமிஷம் எந்திரிங்க. என் புருஷனை பிடிச்ச பீடை சனி எல்லாம் ஒளிஞ்சு போகணும். துப்புங்க.
தாப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்க. தாய் தலைவி, நீ என்ன லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்க?
நான் என்னடா பண்ணேன்?
நீ இல்லாம போயிட்டா உங்களுக்கு சோறு போட்டு யார் கொடுப்பா? துணி துவைச்சு கொடுக்கணும், ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும், இவ்வளவு வேலை இருக்கு, நீ என்ன ஒளிஞ்சு போறேன்னு சொல்லிட்டு இருக்க?
இப்படித்தான் பிள்ளைகள்ட்ட சொல்லி கொடுத்துட்டு?
ஏய், நான் ஒண்ணும் சொல்லடி, அவன் சொன்னது என்ன பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்க?
நீ சொல்லாம எப்படி அவன் சொல்லுவியா? எப்படியே போய் தொலை.
உனக்குலாம் கொஞ்சமாச்சும் நாங்க வந்திருக்கோம்னு சந்தோஷமா இருக்கா? அந்த ஆளை பாரு, குழந்தை குட்டியோட எவ்வளவு சந்தோஷமா இருக்கான்னு.
சும்மா தெரிஞ்ச மாதிரி பேசாத. அவன் உங்களை வழி அனுப்ப வந்திருக்கான், நான் உன்னை வீட்டுக்கு கூட்டு போக வந்திருக்கேன்.
சாரி, நான் கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன்.
அஞ்சா, ஒரு 2000 ரூபாய் கொண்டு வா.
2000 ரூபாயா? எதுக்குடி 2000 ரூபா?
பிரெட் வாங்குறதுடா.
பிரெட்டுக்கு எதுக்குடி 2000 ரூபா?
டேய் மறந்துட்டியா, நம்ம ஏர்போர்ட்ல இருக்கோம்.
அனுமா, நான் ஒண்ணு சொல்லிட்டா?
என்ன?
போன ஜென்மத்துல நீ ஏதோ புண்ணியம் பண்ணிருக்கடி, அதனாலதான் நான் உனக்கு புருஷனா கிடைச்சிருக்கேன்.
ஏன்?
ஆனா நான் ஏதோ பாவம் பண்ணிருக்கேன், அதனாலதான் நான் உங்ககிட்ட வந்து புருஷனா.
Hello, excuse me.
ஆ சொல்லுங்க.
ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பட் ஆனால் அதை எப்படி சொல்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
நீங்கள் திரும்புறீங்களா? நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக உங்களை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன்.
ஹலோ, நான் செத்துட்டேன்னா நீ வேற கல்யாணம் பண்ணிப்பியா?
ச்சீ, லூஸ் மாதிரி பேசுற. ஒரு நிமிஷம்.
உங்களது மொபைல் ரீசார்ஜ் காலாவதியாக உள்ளது. தயவு செய்து உடனே ரீசார்ஜ்.
சொல்லு.
என்ன உடனே கட் பண்ணிட்ட? யார் இது?
Company call.
பொண்ணா பையனா?
Company call.
பொண்ணா பையனா?
Computer voice.
பொண்ணு வாய்ஸா பையன் வாய்ஸா?
இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
பொண்ணு வாய்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு.
ஓ, அப்ப நான் இருக்குன்றதுனால தான் உடனே கட் பண்ணிட்டேன். அப்ப நான் இல்லைன்னா ரொம்ப நேரம் பேசிருப்பேன். உனக்கு நான் இங்க இருக்க கூடாதா இல்ல இந்த உலகத்துல இருக்க கூடாதா? அப்ப உனக்கு இந்த உலகத்துல இருக்க கூடாது, நான் சீக்கிரம் செத்துடணும், நீ வேற கல்யாணம் பண்ணிக்கணும், அதான் உனக்கு.
பைத்தியம் மாதிரி பேசுற. வெறும் போன் கால் தானே, கம்பெனி கால்.
எனக்கு இப்பதான் புரியுது. நைட்டு தலைக்காணி கொண்டு வந்து என் தலை மேல வச்சு என்ன கொல்றதுக்கா? அப்ப என்ன கொன்னுட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்.
இந்த போனை நீயே வச்சுக்கோ.
போன் வேணாம், வேற கல்யாணம் தான் வேணும்.
கடவுளே,
இப்படி சோகமா இருக்க. அப்ப என் கூட உனக்கு வாழ பிடிக்கணும், உனக்கு வேற கல்யாணம் வேணும்.
காப்பாத்து.
இந்த தம்பி பச்சை மாவு 70 ரூபா.
70 ரூபாய்ங்களா?
ஏய், எம்ஆர்பி ரேட்டோட அதிகமா இருக்க போகுது, பாத்து கொடு.
எங்க இருக்கு எம்ஆர்பி? எம்ஆர்பி 100 ரூபா போட்டுக்குது.
இங்க கொண்டா தம்பி. 100 ரூபாய் 100 ரூபா கொடு தம்பி.
புத்திசாலி நினப்பு.
இரு இரு இரு. இந்த பால் நீ கரெக்டா என்னோட பாஸ்கெட்ல போட்டா நீ விளையாட போலாம். இல்லைன்னா நீ என் கூட ஷாப்பிங் வரணும். ஓகேவா?
இதெல்லாம் சல்பிடி. இதுக்கு நீ விளையாட போக கூடாதுன்னு சொல்லிருக்கலாம்.
ஆஃபீஸில் ஸ்வேதா சொல்லியிருக்கேன்ல, அவ இன்னைக்கு எனக்கு லவ் ப்ரப்போஸ் பண்ணிட்டா. ஆனால் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நான் சொல் பொம்மால அதுக்குள்ள என்ன போட்டியா?
ஏங்க, என்கிட்ட ஒரு 1500 ரூபாய் கடன் வாங்குனீங்கல்ல, அது எப்போ தருவீங்க?
ஏன் கடன் கொடுத்துருக்க அது இப்படியா கேட்ப? எப்படி கேட்கணும்னு நான் சொல்லித்தரவா? வந்து உட்காருவா, உட்கார். ஏய், என்கிட்ட ஒரு 1500 ரூபா கடன் வாங்கினீல, அதை எப்போ தருவேன், எப்போ தருவேன், எப்போ தருவேன், எப்போ தருவேன், எப்போ தருவேன், எப்போ தருவேன், எப்போ தருவேன்? இப்படி கேட்கணும், இப்படி கேட்கணும். சரியா? கடன் இப்படி கேட்கணும்.
சரிங்க, நீங்க வாங்க, நான் இப்படியே கேட்குறேன்.
ம்.
ஏங்க, என்கிட்ட ஒரு 1500
என்ன கொடுத்துட்டீங்க?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பக்கத்து வீட்டு மாலால அமெரிக்கா போறாங்களா, 6 months ஆகுமா? நல்ல சிசிடிவி இருந்தா பார்த்து சொல்ல சொன்னாங்க.
அதான் நீங்களே இருக்கீங்களே, எதுக்கு சிசிடிவி எல்லாம்?
ஏன் குட்டிமா, நம்ம ரெண்டு பேருமே இந்த 4 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருந்தோம்ல.
அப்பதான் நம்ம சந்திக்கவே இல்லையே.
அதைத்தான் சொல்ல வந்தேன்.
பேபி, you நோல I love you D. Sometimes நான் தப்பு பண்ணுவேன், சம்டைம்ஸ் நீ தப்பு பண்ணுவ. நம்ம கொஞ்சம் மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணிட்டு ஃப்ரீயாக விட்டுட்டு போகலாண்டி, புரிஞ்சுக்கோடி. இதே நினச்சிட்டு யோசிச்சுட்டு இருக்க முடியுமா சொல்லு? நீயும் தப்பு பண்ணுவ சம்டைம்ஸ்.
எப்பவுமே நான் தப்பு பண்ணுவேன்ல, நீ தான் கரெக்ட். என்ன குத்தம் சொல்லிட்டு நான் தப்பு பண்ணிட்டே இருக்கேன். உன்னை லவ்வே பண்ணல நீ என்ன?
என்ன குழம்புடி?
முள்ளங்கி சாம்பார்.
எப்ப பாரு முள்ளங்கி சாம்பார் வெண்டைக்காய் சாம்பார்னு. எனக்கு சோறே வேணும், வேணா போ.
இப்ப மட்டும் சாப்பிடுங்க, நாளைக்கு டிஃப்ரெண்டா எதனா குழம்பு வைக்கிறேங்க.
என்ன குழம்பு?
பாவக்காய் சாம்பார்.
உன்னை சாவடிச்சிடுவோம் பாத்துக்கோ. கீழ் வீட்டு ஆண்டி வீட்டுல போய் வாங்கிட்டு வா போ.
அங்கேயும் முள்ளங்கி சாம்பார் தான்.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ போய் வாங்கிட்டு வா போ.
என்னதான் பண்ணி குளிப்பாட்டி நடு வீட்டுல உட்கார வச்சாலும் அந்த பீ தின்னதான் போகுமா. ஆமா, நான் எதுக்கு அவ வீட்டுல வாங்கிட்டு வந்து தரணும்? நான் வச்சதும் முள்ளங்கி சாம்பார் தான், அவ வச்சதும் முள்ளங்கி சாம்பார் தான். நான் வச்ச சாம்பாரே கொண்டு போய் தரேன். அந்த பேரிக்காய் தலை என்னதான் பண்றான்னு பாக்குறேன். இந்தாங்க.
ஆண்டி வீட்டு சாம்பார் தானே?
ஆமா ஆமா.
பாப்பா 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 பாப்பா, என்ன சூப்பரா இருக்கு. எப்படி வைக்கிறதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கடி.
இன்னைக்கு நீ என்கிட்ட செத்துட்டா நீ. உனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி கேக்குதா? உனக்கு பக்கத்து வீட்டு ஆண்டி செய்யறத தின்னுட்டு ஒழுங்கா மூடிட்டு வீட்டுல கடை.
ஏய் என்னடி ஆச்சு, பக்கத்து வீட்டுல இவ்வளவு க்ரௌடா இருக்கு?
ஏய் அது அந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் மகா கும்பமேளா போயிருந்தாங்கடா. அங்க போய் திரும்பி வரும்போது அவங்களோட ஒய்ஃபை தொலைச்சிட்டாங்களா அந்த கூட்டத்துல. அதனால எல்லாரும் வந்திருக்காங்க கேக்க.
எப்ப பார்த்தாலும் போனே யூஸ் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சமாச்சும் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றியா?
நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், சும்மா எல்லாத்துக்கும் நொய் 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 நொய்னு. நான் இதை பண்ணா இதை பண்ணாத, அதை பண்ணா அதை பண்ணாத, போடணும்னா போடணும்டாத. என்ன நீ நினைச்சுக்கிட்ட? நீ எப்ப என் லைஃப்ல வந்து அன்னைக்கு போச்சு என் ஃப்ரீடமே. சை, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் கலாய்க்கிறேன்டி, மாலா மாலா மாலான்னு. இது இனிமே நம்மளுக்கு செட் ஆகாது. தயவு செய்து என் கண்ணிலே முழிக்காத போயிடு.
என்ன நான் சொன்னேன்?
அவசரப்பட்டமோ? கேலண்டர் பேரு ஏப்ரல் 1, ஏப்ரல் ஃபூல்.
நான் கூட உண்மையும் நினைச்சிட்டேன்டா.
நான் சாப்பிடுங்க.
ஏய் என்னடி இது?
இது ரசம், இது சோறு, ரசம் சோறு.
ஏன் இவ்வளவு கேவலமா வைக்கிற ரசத்தை? மனுஷன் சாப்பிடுறதா இல்லையா? மாட்டு மூத்துற மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம் இரு, இந்த வாரேன்.
எங்கடா போறா?
இந்த இதை கொஞ்சம் குடிச்சு பாரு.
ஏய் என்னடி இது இவ்வளவு கேவலமா இருக்கு?
இப்ப தெரியுதா உண்மையான மாட்டு மூத்திரம் எவ்வளவு கேவலமா இருக்கும்னு? இனிமேல் நான் வைக்கிற ரசத்தை குறை சொல்லுவியா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்னடா கல்யாணம் ஆகியும் கை பிடிச்சிக்கிட்டே போகிறாங்க, 2 வருஷம் ஆகியும் லவ் குறையலன்னு தானே பார்க்குறீங்க. அதெல்லாம் கிடையாது. கையை விட்ட எங்கேயாவது ஷாப்பிங் பண்ணுறேன்னு ஓடிவிடுவான். அதனால சுற்றி பார்க்க கூப்பிட்டு வந்தோமா கையை பிடிச்ச மாதிரியே கூப்பிட்டு போனாமா இருக்கணும். சரியா? விடுறதா இல்லை இன்னைக்கெல்லாம்.
டேய் அரவிந்த், ரொம்ப கால் வலி, கொஞ்சம் அழுத்தி விட.
போடி, கை வலிக்குது.
எங்க அம்மா வந்தா எவ்வளவு நேரத்துல மாறிட்டு இருக்கும்? டேய், உடம்பு சரியில்லைன்னு தெரியல, கொஞ்சம் போய் சுட தண்ணி வச்சுன்னு வாடா.
நானே இப்ப தாண்டி வந்து உட்காடுறேன்.
அம்மா வந்தா நான் கேட்காம வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏய், சாப்பாடு ரெடி ஆச்சு, டைம் ஆகுது.
எனக்கே உடம்பு சரியில்லடா, நீ செஞ்சு வச்சுட்டு போயிடேன்.
எது நீ செஞ்சா சை செய்யாட்டா போ, வேலைக்கு டைம் ஆகுது எனக்கு.
இதே எங்க அம்மாவா இருந்தா.
இந்த உங்க அம்மா வீட்டுக்கு போ.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இந்த செருப்பு விட்டு பாரு.
பாப்பா,
ம்,
எனக்கு தூக்கமே வரலடா.
எனக்குமே தூக்கமே வர மாட்டுது. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு. நீ வேணா என்ன சமைச்சு எடுத்துட்டு வரியா?